Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேரள மாநிலத்திலிருந்து தாங்க வந்திருக்கு. அப்படி இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 வாலிப பசங்க எங்கடா ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பால் அடைஞ்ச கைவிடப்பட்ட ஒரு மந்திரவாதியோட வீட்டுக்குள்ள போறாங்க. அங்க போனாதான் யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு அங்க உள்ள போன பிறகு இவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது 2 குட்டிச்சாத்தான்ட்ட மாட்டிக்கிறாங்க. அதுல இருந்து எப்படி விடுபட்டாங்க, இதுல 2 உயிர் கூட பலியாகி இருக்கு, அதுல என்னென்ன நடந்துச்சு அப்படின்றதுதான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே போல தொடர்ந்து ஹாரரான த்ரில்லிங்கான ஹாரர் ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சினோ ஸ்டோரிஸோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொல்லிட்டு தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு இதே மாதிரி ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இன்னைக்கான வீடியோவை நம்ம தொடங்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் கேரளாவில தாங்க நடந்துச்சு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கேரளாவில ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஊரை சேர்ந்தவங்க தான், ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க சின்ன பிள்ளையில இருந்து. இவங்க 4 பேத்துக்குமே ஒரு கெட்ட பழக்கம் ஒண்ணு இருக்குங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, யாருக்குமே தெரியாம ட்ரிங்க்ஸ் பண்ற பழக்கம் வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதே போலதான் அன்னைக்கு இவங்க 4 பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சு, 4 பேருமா ஒன்னா இருக்கிறோம், அதனால நம்ம இன்னைக்கு நைட்டு எப்படியாவது பார்ட்டி பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது இவங்க 4 பேத்துக்குமே ஒரு யோசனை, எங்க போனாலுமே எல்லாருமே தெரிஞ்சவங்களா இருக்காங்க, யாரு நம்மள பார்த்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஊர்லயே ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு வீடுங்க, வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தேவையான எல்லா ட்ரிங்க்ஸுமே அதுக்கப்புறம் சைடிஷ் எல்லாமே வாங்கிட்டு அந்த வீட்டுக்கு போறாங்கங்க. அப்படி அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த வீடு வந்து ஒரு காம்பவுண்ட் அமைப்புல இருக்குங்க. கேட்டை மெதுவா திறக்கும் போதே அப்படியே அந்த கேட்டோட சவுண்டு கேட்டு இவங்க எல்லாருமே பயப்படவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதன் பிறகு அப்படியே மெதுவா அந்த வீட்டுக்குள்ள வராங்க. வரும்போது அந்த வீட்டுல கரண்ட் வசதி எதுவுமே கிடையாதுங்க. இவங்களோட torch light, mobile torch light இருக்கு இல்லையா, அதெல்லாம் அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ள போறாங்க. இந்த காலகட்டம் வந்து 2017. அப்போ இவங்க அப்படியே நடு ஹாலுக்கு போயிட்டாங்க. அங்க போய் பார்க்கும்போது ஃபுல்லா வீடு ஃபுல்லாவே ரொம்ப பாழடைஞ்ச வீடு மாதிரி ரொம்ப நிறைய ஒட்டடைகளா இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய தூசிகள் இந்த மாதிரியே இருந்திருக்கு. இதை பார்த்தவங்க என்னடா ரொம்ப வருஷமாவே இந்த வீட்டுல யாருமே இல்ல போல அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இவங்க ஒரு இடத்த மட்டும் சுத்தம் பண்ணிட்டு அந்த ஹால்லயே ஒரு மூளை மாதிரியான அமைப்புல சுத்தம் பண்ணிட்டு அப்படியே உட்காந்து அங்க பேசிக்கிட்டே இவங்க ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே ஒரே ஒரு நபர் மட்டும், டே எனக்கு அர்ஜென்டா யூரின் வருது, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா வெளியே வராருங்க. அவரோட பேர் ஜீவா.
இந்த ஜீவா அப்படின்ற நபர் வெளியே வந்துட்டு யூரின் பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மெதுவா அப்படியே அந்த வீட்டுக்குள்ள போறாருங்க. அப்போ இவரோட கையில டார்ச் எதுவுமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் உள்ள டார்ச் அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்களே அது மொபைல்ல, அந்த வெளிச்சத்துல அப்படியே மெதுவா அப்படியே யூகமா போயிட்டு இருக்காருங்க. அப்படி போகும்போது இந்த ஜீவா ஒரு இடத்த பார்த்துட்டு வீர்னு கத்த ஆரம்பிச்சுட்டாரு. எதுக்காகடா இவன் இப்படி கத்துறான் அப்படின்னு டக்குன்னு அந்த டார்ச் எல்லாம் எடுத்து ஜீவா பக்கம் திருப்பி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஜீவா அப்படியே ஆடாம அசையாம ஒரு இடத்த பார்த்து அப்படியே நடுங்கிக்கிட்டே இருந்திருக்காருங்க. எதுக்காகடா இவன் இப்படி நடுங்கிட்டு இருக்கான்னு பக்கமா நெருங்கி போகும்போது ஜீவாவை கூப்பிட்டாலுமே அவர் காதே கேட்கலங்க. கொஞ்ச நேரம் அப்படியே உலுக்கி உலுக்கி கேட்டு அதுக்கப்புறமா ஒரு அடி கன்னத்திலே அடிச்சிடுறாங்க. அதன் பிறகுதான் ஜீவாவுக்கு சுய நினைவே வந்திருக்கு. என்னடா ஆச்சு, எதுக்குடா கத்துன அப்படின்னு கேட்கும்போது, டே இங்க நம்ம இருக்க வேணாம்டா, உடனே நம்ம போயிடலாம்டா அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா என்னடா ஆச்சு அப்படிங்கும்போது அப்படியே அந்த ஒரு இடத்த காட்டி அந்த இடத்துல ஒரு குட்டியான ஒரு உருவம்டா, அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு, ஒரு கருப்பான உருவம், ஆனா கண்ணு மட்டும் நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சுடா, அந்த உருவத்தை பார்த்துட்டு தானே நான் இப்படி கத்துனேன் அப்படின்னு சொல்றாங்க. டேய் அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நீ வேற எங்களையும் குழப்பி நீயும் குழம்பாத அப்படின்னு சொல்லி அதன் பிறகு மீண்டும் ஜீவாவையும் கட்டாயப்படுத்தி அந்த ட்ரிங்க்ஸ் பண்ற இடத்துக்கு கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அப்படி உட்காந்துட்டு இவங்க எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜீவாவுக்கு பயத்துல என்ன பண்றதுன்னே புரியாம அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருக்காரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும் போது இவங்க உட்கார்ந்துட்டு இருக்க அந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரத்துல இந்த ஹால்குள்ளேயே தான் மெத்த படி இருக்குங்க. அந்த படியோட இடத்துல இருந்து சர்ருன்னு அப்படியே அந்த கிச்சன் மாதிரியான ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்குள்ள அந்த குட்டியான உருவம் மாதிரி ஓடுற மாதிரி பார்த்திருக்காங்க. இந்த ஜீவா பார்த்துட்டு மறுபடியும் டே வாங்கடா வெளியே போலாண்டா அப்படின்னு கத்துறாரு. என்னதான்டா உன் பிரச்சனை, வந்ததுல இருந்து இதே சொல்லிட்டே இருக்க, என்னதான் உன் பிரச்சனை அப்படிங்கும்போது, டே அந்த கிச்சனுக்குள்ள இப்பதான்டா போச்சு, நான் பார்த்தேன்டா அப்படின்னு சொல்லி இந்த ஜீவா அலறிட்டே இருக்காருங்க. அப்படியே அந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் ஜீவாவை அதே இடத்துல உட்கார வச்சுட்டு அப்படியே அந்த கிச்சனுக்குள்ள போய் பாக்குறாங்கங்க. அப்படி அங்க போய் பார்க்கும்போது கரெக்டா இவர் சொன்ன மாதிரி ஒரு சின்னதான ஒரு உருவம் நல்லா கண்ணெல்லாம் பளிச்சுன்னு இருக்குங்க. டார்ச் அப்படியே அடிக்கிற போது அந்த கண் அப்படியே அந்த டார்ச் லைட் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப பிரகாசமா மின்னிருக்கு. பார்த்தவங்க அதுக்கப்புறமா தாங்க இங்க ஏதோ இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த உருவமும் கொஞ்சம் விகாரமாவும் இருந்திருக்கு. அப்படியே இந்த ட்ரிங்க்ஸ் எதுவுமே எடுக்காமலே ஜீவாவை அப்படியே கூப்பிட்டுக்கிட்டே அவங்க எல்லாருமே வெளியே ஓட ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அந்த கேட்டை விட்டு தாண்டி போன பிறகு அந்த கேட்டுகிட்ட நின்று 4 பேருமே அப்படியே பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க இன்னுமே மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல 2 உருவம் நின்னுட்டு இருக்குங்க. சின்ன சின்ன குட்டியான உருவங்க. அப்படியே கண்ணெல்லாம் நல்லா பிரகாசமா அந்த லைட் வெளிச்சம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி மின்னிட்டு இருக்குங்க. பார்த்தவங்க அதே இடத்துல அவங்களோட போதை எல்லாமே இறங்கிடுச்சுங்க. என்னடா நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, நம்ம தப்பான இடத்துக்கு வந்துட்டோமோ அப்படின்னு. அதன் பிறகு அப்படியே இவங்க அந்த உருவத்தை பார்த்துட்டு திடுதிடுன்னு ஓடி போய் அந்த ஊரோட என்ட்ரன்ஸ்ல அப்படியே மூச்சு வாங்கிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அதன் பிறகு இந்த ஜீவா அப்படின்றவரு நல்லாவே பார்த்துட்டாரு இல்லையா, அவருக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. மத்த 3 பேரு கூட ஓரளவுக்கு நல்லா தைரியமா இருந்திருக்காங்க. அதன் பிறகு யாருக்கிட்டுமே சொல்லாதீங்கடா, அந்த வீட்டுக்கு நம்ம போனோம் அப்படின்னாவே இவங்க வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாதுன்னு 4 பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க.
அன்னைக்கு நைட் இந்த ஜீவாவுக்கு இன்னுமே பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே வீட்டுக்கு போன பிறகு இந்த ஜீவாவுக்கு ஆல்ரெடி அவர் சரியா சரக்கே அடிக்கல, அதனால வீட்டுக்கு போறாரு. போன பிறகு ஒரு 9 மணி ஆயிடுச்சுங்க. சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இவங்க அப்பா, ஜீவா, அவங்க அம்மா, இன்னொரு தங்கச்சி மட்டும் ஒரு ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க. இந்த ஜீவா அப்புறம் அவங்க அப்பா அம்மா 3 பேரும் ஹால்லே படுத்துட்டு இருக்காங்க. அப்படி படுத்துட்டு இருக்கும்போது இந்த ஜீவாவுக்கு ஒரு கனவு மாதிரி ஒண்ணு வருதுங்க. அந்த கனவுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே ஒரு குழந்தை மாதிரியான உருவம் இவங்க வீட்டுக்குள்ள வர்ற மாதிரியும், அப்படியே இந்த ஜீவா, அவங்க அம்மா, அவங்க அப்பா 3 பேர் படுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க மேலெல்லாம் அப்படியே ஏறி குதிச்சு குதிச்சு விளையாடுற மாதிரியும் பாத்துருக்காருங்க அந்த கனவுல. பார்த்தவரு அப்படியே நல்லா அந்த உருவத்தை இன்னும் கொஞ்சம் உத்து பாக்குறாருங்க கனவுலயே. அப்படி பார்த்தவரு இன்னுமே பயந்து போயிட்டாருங்க. அந்த உருவம் சேம் அந்த வீட்டுல பார்த்த அதே உருவம் தாங்க. அப்படியே விகாரமான ஒரு தோற்றத்துல இருந்திருக்கு. அப்படியே அந்த கனவுல அந்த உருவத்தை நல்லா உத்து பார்த்தவரு வீர்னு கத்திக்கிட்டே ஐயோ அம்மா அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டே எந்திரிக்கிறாருங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது இன்னுமே அதிர்ந்து போயிட்டாருங்க. சேம் அந்த குட்டியான உருவம் இந்த ஜீவாவோட பக்கத்துலயே நின்னுட்டு இருக்குங்க. இவர் எழுந்து இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவரோட முகத்துக்கு நேராவே நின்னுட்டு இருக்கு. பார்த்தவரு அவ்வளவுதாங்க. அம்மா என்னை காப்பாத்துமா, அப்பா என்னை காப்பாத்துமான்னு அப்படியே அவங்க 2 பேரையுமே பக்கத்துல இருந்துட்டு எழுப்பிட்டே இருக்காங்கங்க. அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் எந்திரிக்கவே இல்லை. அதன் பிறகு இந்த குட்டியான உருவம் அப்படியே இவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு அப்படியே தாவற மாதிரி அவர் அப்படியே தாவி கழுத்தை சேர்த்து பிடிச்சிருச்சு. பிடிச்சதும் இந்த ஜீவாவால அந்த உருவத்திட்ட இருந்து தப்பிக்கவே முடியலைங்க. அதன் பிறகு இவங்களோட குலதெய்வமான இந்த முனீஸ்வரன் அப்படின்ற சாமி வேண்டின பிறகுதாங்க, முனீஸ்வரா நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு மனசுக்குள்ளே வேண்டினவர் அந்த உருவத்தை இப்படி இழுக்கிறாருங்க. அப்படியே இவர் இழுத்த இழுல அந்த ஃபோர்ஸ்ல அந்த செவுத்துல போய் இடிச்சு அப்படியே வேக வேகமா அந்த வீட்டை விட்டு அந்த மெயின் டோரை ஓப்பனே பண்ணலங்க. அப்படியே வெளியே ஓடுறத இந்த ஜீவா அப்படியே பாத்துருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் மீண்டும் இவங்க அப்பா அம்மாவெல்லாம் பயத்துல எழுப்புறாருங்க. அப்படி எழுப்புனதும் இந்த ஜீவா சொல்ற விஷயத்த கேட்டுட்டு யாருமே நம்பவே இல்லை. அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அன்டைம்ல இதுக்குதான் வரக்கூடாதுன்னு சொல்றது, நேரமா வீட்டுக்கு வந்து பழகுன்னு இதுக்குதான் சொல்றது அப்படின்னு ஜீவாவை தாங்க மறுபடியும் திட்டுறாங்க. அப்பவும் ஜீவா வந்துட்டு நாங்க இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ண போனோம், அந்த வீட்டுக்கு போனோம் அப்படின்ற விஷயத்த சொல்லவே இல்லை. அதன் பிறகு அப்படியே அடுத்த நாள் காலையில விடியுங்க. விடிஞ்சதுமே இந்த ஜீவா என்ன பண்றாருன்னா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது இந்த ஜீவாவோட இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, நந்தா அப்படின்றவர் தான் இவங்களுக்கு ரொம்பவே க்ளோஸான ஃப்ரெண்டுங்க இந்த ஜீவாவுக்கு. அவங்க அந்த வீட்டை தேடி போறாங்க, நந்தாவோட வீட்டை தேடி. அப்படி போகும்போது அங்க போய் பார்க்கும்போது இந்த ஜீவா இன்னுமே அதிர்ந்து போயிட்டாருங்க. ஏன்னு பார்த்தா இந்த நந்தாவுக்கு அவ்வளவு ஒரு காய்ச்சலா இருந்திருக்கு, எழவே முடியலங்க, பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு. என்னடா இது இப்படி நடந்திருக்கே அப்படின்னு மறுபடியும் இவரோட கனவை அங்க போய் சொல்லலாமா வேணாமான்னு பார்க்கும்போது உள்ள போறாருங்க. போயிட்டு என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்போ அந்த நந்தாவும் இந்த ஜீவாக்கும் நடந்த சேம் அதே விஷயத்தையே சொல்லியிருக்காருங்க. எனக்கு நைட் இந்த மாதிரிதான் நடந்துச்சு, பார்த்து நல்லாவே பயந்துட்டேன், அதுல இருந்தே எனக்கு பயங்கரமான காய்ச்சலா இருக்கு, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அவங்களோட பேரண்ட்ஸ் அந்த நந்தாவை வந்து ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போய் ஊசி எல்லாம் போட்டுட்டு வந்து வீட்டுல கொண்டுட்டு வந்து விடுறாங்க. அதன் பிறகும் இப்பவும் இந்த நந்தாவும் ஜீவாவும் அவங்க வீட்டுல சொல்லவே இல்லைங்க, இந்த மாதிரிதான் நாங்க அங்க போனோம் அப்படின்னு. சொன்னா நம்மளதான் திட்டுவாங்க, ட்ரிங்க்ஸ் பண்றதே அவங்க வீட்டுக்கு யாருக்கும் தெரியாது இல்லையா, அதை சொன்னா இன்னுமே பயங்கரமா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை அப்படியே மறைச்சிடறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களோட வாழ்க்கையில இன்னுமே பயங்கரமான சம்பவங்கள், அதிபயங்கரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் பயம் பிளஸ் இந்த காய்ச்சல் இது மட்டும் தாங்க இருந்திருக்கு. இன்னொரு ஃப்ரெண்டு அப்படியே டார்ச் லைட் அடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் கிச்சனுக்குள்ள போனார் பாத்தீங்களா, அந்த உருவத்தை நான் பார்த்துட்டு வரேன்டா அப்படின்னு. அவரு போகிறதுக்கு முன்னாடி என்னடா நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்க, பேயாவது பிசாசாவது எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வீராப்பா தாங்க பேசிட்டு போயிருக்காரு. அந்த நபர் ராகவ்ங்க. இந்த ராகவுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க. 2 நாளாவே இந்த ராகவ் வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா தேடிட்டு இந்த நந்தாவோட வீட்டுக்கும் ஜீவாவோட வீட்டுக்கும் வந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கடைசியா இவங்க அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து பிரிஞ்சு போனதோட சரிங்க. அதன் பிறகு யாருமே சந்திச்சுக்கவே இல்லை. என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு இவங்களும் அந்த ஊர்ல தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடி ஒரு நாள் முழுக்க தேடி ரெண்டாவது நாள் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட பக்கத்து ஊர்லங்க இந்த ராகவ் அப்படின்றவரு கொஞ்சம் மனநலம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் என்னை விட்டுரு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த ஊரே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு தகவல் ஒண்ணு வருது. அங்க போய் பார்க்கும்போது கரெக்டா ராகவ் தாங்க. பார்த்ததுமே இந்த நந்தாவுக்கும் ஜீவாவுக்கும் அழுகையே வந்துருச்சுங்க. என்னடா இவன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு, நல்லாவே நம்மளோட பேசிட்டு இருந்தவன் இவன் எப்படி இப்படி ஆனா அப்படின்னு பார்க்கும்போது அப்போ அந்த ராகவ் என்ன உளர்றாருன்னா, நீ என்கிட்ட வராத, என்கிட்ட வராத, எதுக்காக என்னை தொடர்ந்து வந்துட்டே இருக்க, போ போ என் பக்கத்துல வராத அப்படின்ற மாதிரி பேசிட்டே இருக்காங்க. இதை பார்த்தா அவங்க ரெண்டு ஃப்ரெண்டுமே எதுக்காகடா இவன் இப்படி உளறிட்டு இருக்கான், என்னடா ஆச்சு, நல்லாவே இருந்தவன் நம்மளோட நல்லா பேசி சிரிச்சிட்டு இருந்தவன் இப்படி பைத்தியம் பிடிச்சி திரியிறானே அப்படின்னு இவங்களுக்கு கொஞ்சம் வேதனையா இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து அப்படியே ராகவ அவங்களோட ஊருக்கு கூட்டிட்டு வராங்க. அப்படி கூட்டிட்டு வந்த பிறகும் இந்த ராகவ் என்ன பண்றாருன்னா நேரா அந்த வீட்டுக்குள்ள ஓடுறாருங்க. ஓடி போயிட்டு இனிமே நான் வரமாட்டேன்னு சொல்றேன்ல, எதுக்காக என் பின்னாடியே வர, எதுக்காக என் பின்னாடியே வர அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் உளறிட்டு அதுக்கப்புறமா வெளியே வர்றாருங்க. வெளியே வந்தவர் அவரோட வீட்டுக்கு போகலங்க, அப்படியே அந்த தெருவுலயே சுத்திட்டு இருக்காரு. யாரையுமே அவருக்கு தெரியவே இல்லை. அதன் பிறகு இவங்க அப்பா அம்மா இப்படியே சுத்த விட்டு இருந்தா எப்படி அப்படின்னு அவங்களோட வீட்லயே அப்படியே அடைச்சி பத்திரமா பாத்துட்டு இருக்காங்கங்க. ஒரு நாள் நைட்டு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல இந்த ராகவ் அப்படின்றவரு அப்படியே கதவை மெயின் டோரை திறந்துட்டு நேரா எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஃபர்ஸ்ட் அந்த ட்ரிங்க்ஸ் பண்றதுக்கு போனாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல ஒரு குட்டிச்சாத்தான் பார்த்தாரு, அந்த இடத்துக்கு தாங்க போறாரு. அங்க போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே நைட்டு ஃபுல்லா இருந்திருப்பாரு போலங்க, யாருமே அவரை பார்க்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில இவங்க அம்மா அப்பா எந்திரிச்சு எங்கடா போயிருப்பா அப்படின்னு பார்க்கும்போது கதவை திறந்திருக்குங்க. ஊரே தேடிட்டு அதுக்கப்புறமா ஒரு 11 மணி 11:30 மணிக்கு தாங்க வந்து பாக்குறாங்க.
அப்படி பார்க்கும்போது இந்த ராகவ் அப்படின்றவரு அப்படியே வாயில பயங்கரமா ரத்தமெல்லாம் வந்து அந்த இடத்துலயே உயிர் பிரிஞ்சிச்சுங்க. அப்படியே அவங்க அப்பா அம்மா எல்லாம் கதறிக்கிட்டு அந்த பையனோட உடம்ப வெளியே எடுத்துட்டு போயிட்டு அந்த ஊர்ல இறுதி சடங்குலாம் செஞ்சு முடிக்கிறாங்கங்க. அப்போ இந்த 3 ஃப்ரெண்ட்ஸுக்குமே பயம் அதிகமாயிடுச்சு. என்னடா நம்மளோட நல்லா சுத்திட்டு இருந்தவன் திடீர்னு எப்படா ரத்தம் வாந்தி எடுத்து இறந்திருப்பான் அப்படின்னு. அந்த ஃப்ரெண்டோட இறுதி சடங்குக்கெல்லாம் போயிட்டு அப்படியே அந்த சோகத்தோடயே 3 பேருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருக்காங்கங்க. அதன் பிறகு அன்னைக்கு நைட்டு இந்த ஜீவா அப்படின்றவருக்கு இன்னும் ஒரு அதிபயங்கர சம்பவம் நடக்குது. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜீவா அவங்களோட ஃப்ரெண்டு இறந்துட்டாரு அப்படின்ற துக்கத்திலேயே ரொம்ப நேரம் தூங்காம அப்படியே இந்த ஜீவா முழிச்சுட்டே இருந்திருக்காருங்க. அவங்க ஃப்ரெண்டு இறந்துட்டானே, எப்படி இறந்திருப்போம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு மெதுவா அவங்க வீட்டுல இருந்து வெளியே வந்து அந்த வாசப்படி மேல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படி உட்கார்ந்துட்டு இருந்த ஜீவா திடுதிடுன்னு கத்திக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்து நல்லா கதவை லாக் பண்ணிட்டு அப்படியே சத்தமே இல்லாம அந்த போர்வையை எடுத்து போத்திக்கிட்டு ஹால்லே படுத்துறாருங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜீவா அப்படியே வாசப்படியில உட்காந்து அவங்க ஃப்ரெண்டை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது சேம் அவங்களோட ஃப்ரெண்டோட உருவம் அப்படியே அங்க நடந்து வர மாதிரி பாத்துருக்காருங்க. இந்த ராகவ் அப்படின்றவரு அப்படியே வர மாதிரி பாத்துருக்காங்க. பார்த்தவரு என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் இப்போ அது ஒரு ஆன்மா, இறந்து போயிட்டாரு இல்லையா, அதனால அப்படியே திடுதிடுன்னு ஓடி வந்து உள்ள நல்ல கதவை லாக் பண்ணிட்டாருங்க. அப்போ வெளியே அப்படியே கதவை தட்டுற சத்தம் மட்டும் பயங்கரமா கேட்டிருக்குங்க. இந்த ஜீவா எந்திரிச்சு போகவே இல்லை. ஏன்னா அவங்களோட ஃப்ரெண்டோட ஆன்மா அங்க வந்திருக்கு அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிச்சு. கண்டிப்பா கதவை திறந்தா நம்ம ஃப்ரெண்டு தான் இருப்பான், நம்ம கதவை திறக்க கூடாது அப்படின்னு அப்படியே நல்லா போர்வை இறுக்கி போத்திட்டு இருக்காருங்க. இந்த சத்தம் கேட்டு அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, கதவை தட்டுற சத்தம் கேட்டுட்டே இருக்கே, யாருமே எந்திரிக்கலையேன்னு மெதுவா எழுந்து போயிட்டு கதவை திறக்கிறாங்கங்க. அப்படி திறந்தவங்களும் பயந்து நடுங்கிட்டாங்கங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, அந்த கதவை திறந்து பார்க்கும்போது யாருமே இல்லை. சுத்தி இந்த வாசப்படியில இறங்கி 2 ஸ்டெப் இறங்கி அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அப்பவும் அங்க யாருமே இல்லை. யாராடா இருக்கும் இந்த நேரத்துல கதவை தட்டினாங்களே அப்படின்னு இவங்களும் ஒரு பயத்தோட அப்படியே கதவை லாக் பண்ணிட்டு வந்து படுத்துறாங்க. அடுத்த நாள் மீண்டும் இந்த ஜீவா அவங்களோட ஃப்ரெண்டான நந்தாவை போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது இந்த நந்தா அப்படின்றவரும் அப்படியே பயங்கரமா இருமல் வந்துச்சுன்னாவே ரத்த ரத்தமா அவருக்கு வாந்தி மாதிரி வந்துட்டு இருக்குங்க. அதை பார்த்தவரும் அப்படியே நடுங்கி போயிட்டாருங்க. என்னடா இவனுக்கு இப்படி நடந்துருச்சே, ஒருவேளை அவன மாதிரி இவனும் இறந்துருவானோ அப்படின்னு பயத்திலே இருந்திருக்காங்க. அதன் பிறகு இந்த நந்தாவோட அம்மா அப்பா வந்து அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அங்க அப்படியே பெட்லயே சேர்த்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க ஜீவாவுக்கு அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜீவா நல்லா அந்த ஃப்ரெண்ட் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்குறாருங்க. அந்த கனவுலையும் இவங்களோட ஃப்ரெண்டான அந்த ராகவ் அப்படின்றவர் வராருங்க. வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம பண்ணுனது ரொம்ப தப்புடா, அந்த குட்டிச்சாத்தான் உங்களையும் சும்மா விடாது, என்னையதான் இந்த மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆக்கி என்னை பின் தொடர்ந்து வந்து என்னை எப்படியோ சாகடிச்சிச்சு, உங்களையும் அது விடாது, கண்டிப்பா அது உங்களை விடவே விடாது அப்படின்னு கனவுலே சொல்லியிருக்காருங்க இந்த ராகவ் அப்படின்றவரு. சொன்னதும் இந்த ஜீவாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க.
அதன் பிறகு அப்படியே முழிச்சவரு அவங்க அப்பா அம்மா கிட்ட எப்படி சொல்றது இந்த விஷயத்த, எப்படி சொல்றது அப்படின்னு நைட்டு ஃபுல்லாவே யோசனையிலே இருந்திருக்காரு. நைட்டு ஃபுல்லாவே தூங்கவே இல்லைங்க, யோசனை பண்ணிட்டே இருந்தவரு காலையில எழுந்ததுமே அப்படியே ஒரு அழுகையோட அவங்க அப்பா கிட்ட இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்கங்க. அந்த வீட்டுக்கு தான் நாங்க போனப்பா, போன பிறகுதான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, நந்தாவுக்கும் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு அப்படியே அழுதுகிட்டே ஜீவா சொல்லியிருக்காருங்க. ராகவ் கனவுல வந்து சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. சொன்ன பிறகு இவங்க அப்பாவுக்கே தூக்கி போட்டுருச்சுங்க. என்னடா சொல்றீங்க, இத்தனை நாளா ஏன்டா இதை சொல்லவே இல்லை அப்படின்னு இவங்க அப்பாவும் பயத்துல கேக்குறாருங்க. அதன் பிறகு இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, நம்ம ஒரு நல்ல நம்பூதிரியா பார்க்கணும். ஏன்னா அந்த வீட்டுல இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்த கெட்ட விஷயத்துக்கெல்லாம் செய்யற மாந்திரியருங்க. இந்த செய்வினை, பில்லி, சூனியம் இந்த மாதிரி இதெல்லாம் செய்யறவர். அதனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம அந்த மாதிரியான ஆளை பார்க்காம நல்ல நம்பூதிரிய நன்மை செய்வாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஆளை பார்க்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு அன்னைக்கே ஜீவாவை எங்கேயுமே போகக்கூடாது, வீட்லயே இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அன்னைக்கு ஜீவாவோட அப்பா அலைஞ்சு திரிஞ்சு ஒரு நம்பூதிரியை பார்த்து கையோட வீட்டுக்கே கூட்டிட்டு வர்றாருங்க. ஈவினிங் ஒரு 6 மணி 6:30 மணி ஆயிடுச்சு. அந்த நேரத்துல வந்த நம்பூதிரி என்ன சொல்றாருன்னா, அந்த வீட்டை ஃபர்ஸ்ட் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே நேரா ஜீவாவோட வீட்டுக்கு வராம அந்த பாலடைஞ்ச அந்த வீட்டுக்கு போறாருங்க. அப்படி போனதுமே அந்த கேட்டை புடிச்சு பார்க்கும்போது இந்த நம்பூதிரிக்கு வந்து தெரிஞ்சிச்சு அங்க என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு. அதன் பிறகு அப்படியே அந்த வீட்டுக்குள்ள எல்லாம் போகலைங்க, கேட்டுக்கிட்ட நின்று பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு ஜீவாவோட வீட்டுக்கு வர்றாங்க. வந்த பிறகு இந்த ஜீவாவை உட்கார வச்சுட்டு அந்த சில மர்மமான பூஜைகள், மாந்திரிக பூஜைகள் எல்லாம் செய்யறாங்க. செஞ்ச பிறகு அந்த மாந்திரிகர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க என்ன நடந்துச்சுன்னா, ஆல்ரெடி இந்த பாலடைஞ்ச வீட்டுல ஒரு ஆள் குடியிருந்தாருன்னு சொன்ன இல்லையா, அவர் வந்து இந்த பில்லி சூனியம் அந்த மாதிரியான பிளாக் மேஜிக் செய்யற ஒரு ஆளுங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா, மாசத்துல ஒரு வாரம் வந்து இந்த வீட்டுல தங்கியிருப்பாருங்க. 3 வாரம் வந்து அவர் இருக்கவே மாட்டாரு. அவர் வந்து இந்த பில்லி சூனியம் வேலையை எங்கேயாவது போயிருவாரு. அந்த மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்கும்போது இவரோட வீட்டை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாது, உள்ள வந்து எதையும் தொட்டக்கூடாது அப்படின்றதுக்காக இவரு அவரோட வீட்டு பாதுகாப்புக்கு 2 குட்டிச்சாத்தானை ஏவி விட்டுட்டு தாங்க போயிருப்பாரு. அப்படியே இவர் வரும்போது அந்த குட்டிச்சாத்தானுக்கு ஏதாவது இந்த படையல் மாதிரி ஏதாவது போடுவாருங்க. அதன் பிறகு மீண்டும் இவர் ஏதாவது வேலையா போறாரு அப்படின்னா மறுபடியும் இந்த குட்டிச்சாத்தான் வந்து அந்த வீட்டை காத்துக்குமா. அதே போலதான் தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்குங்க. இவர் ஒரு தடவை வெளியே போயிட்டு அந்த பில்லி சூனியம் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு வரும்போது அந்த கெட்ட பிளாக் மேஜிக் எல்லாம் செய்வார் பாத்தீங்களா, அவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல அங்கேயே இறந்து போயிட்டாருங்க. இந்த பில்லி சூனியம் செய்ய போனார் இல்லையா, அந்த ஊர் பக்கமே ரொம்ப நாளாவே அந்த வீடு பூட்டியே தாங்க இருக்கு. அந்த வீட்டு பக்கம் யாராவது போனாங்க அப்படின்னாவே அந்த கதவு பக்கத்துல 2 குட்டியான ஒரு குழந்தையான உருவத்துல அங்க அந்த குட்டிச்சாத்தானுங்களை பாக்குறது வழக்கமா உண்டு.
அந்த குட்டி சாத்தானுங்களும் கொஞ்ச நாள் வரைக்கும் அமைதியா தாங்க இருந்திருக்கு. அதன் பிறகு அந்த பக்கம் போறவங்க வர்றவங்க எல்லாம் மர்மமான முறையில ஒரு சத்தம் எழுப்பி சாப்பாடு கொடு, எனக்கு படையல் போடு அப்படின்னு கேட்குமா. அதனாலேயே அந்த பக்கம் போற மக்கள் வந்து 6 மணிக்கு மேல யாருமே அந்த பக்கம் அதிகமா போக மாட்டாங்களாங்க. அப்படியே போறாங்க அப்படின்னாலும் 2 பேர் 3 பேர் சேர்ந்து போயிட்டு அப்படியே நேரா அந்த வீட்டை திரும்பி கூட பார்க்காம வந்துருவாங்களாம். இந்த மாதிரி நடந்துட்டு இருந்திருக்கு. இந்த விஷயம் எல்லாமே இந்த ஜீவா, நந்தா எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது, இந்த ஊர் மக்கள் எல்லாம் சும்மா சொல்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க. இவங்க அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. போயிட்டு ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தது எல்லாமே அந்த குட்டிச்சாத்தான் தாங்க. இவங்க அங்கேயே எல்லா ட்ரிங்க்ஸும் வச்சுட்டு வந்தாங்க இல்லையா, அந்த சைடிஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இவங்க படையலுக்காக எடுத்து சாப்பிட்டுருச்சுங்க அந்த குட்டிச்சாத்தான் அப்படின்றது. அதன் பிறகு இவங்களை வந்து விடவே கூடாது, எப்படி இவங்க நம்ம வீட்டுக்குள்ள வரலாம் அப்படின்னு தான் பின் தொடர்ந்து வந்து அவங்க 2 பேரையுமே போட்டு தள்ளுறதுக்கு நினைச்சிருக்கேன். மூணாவதா இந்த ஜீவா அப்படின்றவர் தாங்க இருந்திருக்காரு. இந்த நந்தா அப்படின்றவரு ஹாஸ்பிட்டல் போனார் இல்லையா, அவருக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாம காப்பாற்றவே முடியாது அப்படின்ற நிலைமையில இருந்திருக்காருங்க. இந்த ஜீவா தாங்க அடுத்தது. இந்த ஜீவாவை தான் ஃபர்ஸ்ட் பார்த்தாரு இல்லையா, இதை வந்து நம்ம எப்படியாவது இவனை கொண்டுட்டு போயே ஆகணும், நம்ம வீட்டுக்குள்ள வந்தவன் எவனையுமே உயிரோட விடக்கூடாது அப்படின்னு பின்தொடர்ந்து வந்துட்டே தாங்க இருக்கு. அந்த விஷயம் எல்லாத்தையுமே இந்த பூஜை பண்ணார் இல்லையா, அந்த மாந்திரிகர் வந்து சொல்லிட்டாருங்க, அந்த நம்பூதிரி சொல்லிட்டாரு. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, எங்களுக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு ஜீவாவை மறுபடியும் நல்லா போட்டு திட்டிருக்காங்கங்க. அதன் பிறகு அந்த வீட்லயே அப்படியே யாக மாதிரி வளர்த்து இந்த நம்பூதிரி வந்து சில பூஜைகள் எல்லாம் செஞ்சிருக்காருங்க. அதன் பிறகு இந்த ஜீவாவையும் உட்கார வச்சு கொஞ்ச நேரம் பூஜையெல்லாம் பண்ணிருக்காங்க. பூஜையெல்லாம் பண்ணின பிறகு அந்த குட்டிச்சாத்தான் வந்து விட்டு போக மாட்டேன்னு சொல்லுது. இதுக்காக நீ போயிட்டு ஒரு படையல் மாதிரியான ஒரு இதை போட்டுட்டு கோழி ஒண்ணு உயிரோட பிடிச்சிட்டு போய் அந்த கோழியோட ரத்தத்தை அந்த வீட்லயே ஃபுல்லா தெளிச்சுட்டு வந்துரு. அதன் பிறகு நான் வந்தது தப்பு தான், இனிமேல் நான் வரமாட்டேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி அந்த வீட்லயே நின்று நீ வேண்டிட்டு அதுக்கப்புறமா திரும்பி பார்க்காம வந்துரு, வந்த பிறகு மறுபடியும் இந்த பூஜையை நம்ம ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த ஜீவாவோடைய இந்த நம்பூதிரியும் அவங்க அப்பாவும் போயிருக்காங்கங்க. ஜீவா மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த வீட்டுல அந்த மாந்திரியர் சொன்னார் பாத்தீங்களா நம்பூதிரி, அவர் சொன்ன மாதிரியே எல்லா விஷயத்தையுமே செஞ்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்காம வந்துட்டாருங்க. வந்து மறுபடியும் இந்த பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்கங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த நெருப்புலயே சின்னதா ஒரு குட்டியான உருவம் மாதிரியான ஒரு இது தெரிஞ்சிருக்குங்க. அது ஷேடோவா இது என்னன்றது அவருக்கே சரியா தெரியல. அந்த நெருப்புலயே அந்த குட்டியான உருவம் மாதிரி வந்திருக்கு. வந்த பிறகு இனிமேல் அவன் வரமாட்டான், அவனை விட்டு போயிரு அப்படின்னு அந்த நம்பூதிரியும் பல பல பூஜைகள் எல்லாம் செஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த குட்டிச்சாத்தானை இந்த ஜீவா கிட்ட இருந்து பிரிச்சிருக்காங்க. அதன் பிறகு இந்த ஜீவாவுக்கு வந்து அந்த கனவுல வர்றதோ இல்ல அப்படியே நேர்ல தெரியிற மாதிரியோ இந்த மாதிரியான இதெல்லாம் எதுவுமே நடக்கவே இல்லைங்க. அந்த குட்டிச்சாத்தான் இந்த ஜீவா கிட்ட இருந்து முழுமையா விடுபட்டு போயிடுச்சு. ஆனா இந்த நந்தா அப்படின்றவரு ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்துருந்தாரு பாத்தீங்களா, அவருக்கு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து இந்த ஹாஸ்பிட்டல்லையுமே அந்த குட்டிச்சாத்தான் விடலைங்க. அப்படியே நடுராத்திரில உளறது, அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி யாரையோ அடிக்கிற மாதிரி பண்றது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. கொஞ்ச நாளுல இந்த நந்தாவுக்கும் பயங்கரமான உடம்பு சரியில்லாம போய் அந்த நந்தாவும் இறந்தே போயிடுறாரு.
அதன் பிறகு இன்னும் ஒரு நபர் இருந்தார் இல்லையா, அவரு இவங்களுக்கு நடந்த எல்லா விஷயமுமே, ஜீவாவுக்கு நடந்தது, நந்தாவுக்கு நடந்தது எல்லாமே அவருக்கும் நடந்திருக்குங்க. அவர் என்ன பண்றாருன்னா சேம் இவங்கள மாதிரியே ஒரு கோவிலுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டாருங்க. அதன் பிறகு அவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நாங்க போனது 4 பேர் போனோம் சிஸ்டர், ஆனா 2 பேர் தான் நாங்க உயிரே பிழைச்சோம். நாங்க பண்ணுனது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்றது எங்களுக்கு அப்போதான் தெரிஞ்சிச்சு. இந்த மாந்திரிக விஷயம் எல்லாம் சும்மா பொய் அப்படின்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். மாந்திரிகம், இந்த பிளாக் மேஜிக் இதெல்லாம் இல்லவே இல்லை, இந்த பேய் குட்டிச்சாத்தான்லாம் இல்லவே இல்லைன்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த சம்பவங்கள் எல்லாமே எங்களோட வாழ்க்கையில நடந்த பிறகுதான் அது எல்லாமே இருக்கு அப்படின்றத முழுமையா நாங்க நம்ப ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை ஜீவா அப்படின்றவங்க தாங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. நாங்க யாருக்குமே தெரியாம ஒரு தப்பான விஷயம் செய்ய போய் அது எங்களோட உயிருக்கே ஆபத்தா வந்து முடிஞ்சிச்சு. இனிமேல் நாங்க அந்த வீட்டு பக்கமே போகக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அந்த வீட்டு பக்கம் இன்ன வரைக்குமே நாங்க போனதே கிடையாது சிஸ்டர். எங்க ஃப்ரெண்ட்ஸ் இறந்த பிறகு அந்த வீட்டை நாங்க அறவே மறந்துட்டோம். இப்போ நான் வந்துட்டு ஒரு நல்ல வேலையில இருக்கேன். இப்போ அந்த கிராமத்தை விட்டுட்டு நாங்க சொந்தமாவே வீடு கட்டி வேற ஒரு கிராமத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வையும் ஜீவா அப்படின்றவங்க தாங்க நமக்கு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த சம்பவத்தை நமக்கு சொன்ன ஜீவாக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு, இந்த பில்லி சூனியம் ஏவல் இப்படின்றதெல்லாம் இருக்கோ இல்லையோ, பெரியவங்க சொல்றாங்க அப்படின்னா அதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அதை அப்படியே விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்ல அப்படின்னா இந்த மாதிரியான விபரீதங்கள், உயிர் பலி ஆகிறது இது கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து இந்த மாதிரி த்ரில்லிங்கான, ஹாரரான, இன்ட்ரெஸ்டிங்கான ghost stories, real life இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு திகிலான அமானுஷ சம்பவங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.